அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவுன்னு சொல்லாங்க. யாருடைய வாழ்க்கையில் தீராத கஷ்டங்கள், கவலைகள், எதிரி தொல்லைகள், நோய்கள் இதெல்லாம் இருக்குதோ அவங்க எல்லாம் நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கணுங்கிறதுக்காக செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரம் குறித்து தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பரிகாரம் அப்படிங்கிறது சாதாரணமாக இருந்தாலும் அது செய்யக்கூடிய நாட்களுக்குன்னு தனி சிறப்புகள் உண்டு. அந்த ஒரு நாளை நம்ம சரியாக பயன்படுத்தி செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு 100% பலன் நிச்சயம் அப்படின்னே சொல்லலாம். சரி, என்ன பரிகாரம், எந்த நாளில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் அக்டோபர் மாதத்தின் 27ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளில் நமக்கு வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய மகா கந்த சஷ்டி விழாவினுடைய 6வது நாளான சூரசம்ஹாரம் நடக்குதுங்க. மிக மிக அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். சூரபத்மன்கிற அரக்கனை முருகப்பெருமான் தன்னுடைய வேலால் அழித்த ஒரு நாள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நாளை சொல்லலாம். இந்த நன்னாளில், அதாவது இந்த அரக்கன் அழிந்த நன்னாளில் நம்மளுடைய கஷ்டங்கள்ங்கிற அரக்கனெல்லாம் நீங்கணும், அழியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறோம். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இந்த மகா கந்த சஷ்டியை முன்னிட்டு 6 நாள் விரதம், 7 நாள் விரதம் எப்படி இருக்கணும், ஒருவேளை அந்த மாதிரியெல்லாம் விரதம் இருக்க முடியலங்கும்போது ஒரு நாள் விரதம் எப்படி இருக்கணும், அதுவும் அந்த ஒரு நாளில் மிளகு விரதம் எப்படி இருக்கணும் என்பது குறித்து தனி பதிவுகள் போட்டிருக்கிறேன். இவை தவிர இந்த மகா கந்த சஷ்டி சூரசம்ஹார நாளில் காலை மற்றும் மாலை இந்த 2 நேரத்துலையுமே குளிக்கக்கூடிய தண்ணீரில் சேர்க்க வேண்டிய ஒரு பொருள் குறித்தும், அன்றைய நாளில் மாலை வீட்டில் தெளிக்க வேண்டிய ஒரு தண்ணீர் குறித்தும் ஒரு வீடியோ மதிய போட்டிருந்தேங்க. நீங்கள் இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அவசியம் பாருங்கள். முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கணும், நம்மளுடைய கஷ்டங்கள் நீங்கணும் அப்படிங்கும்போது அதில் நான் சொல்லியிருக்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கனாவே போதும், கண்டிப்பாக 100% பலன் நிச்சயம் அப்படின்னே சொல்லலாம். எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு ராகு காலம் யமகண்டம் கூட நீங்கள் பார்க்க தேவையில்லை, எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இப்போ நாளைக்கு நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இருக்காமல் போனாலும் சரி, இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இப்போ காலையில் எழுந்து குளித்ததுக்கப்புறமா இப்போ நீங்கள் பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுடுங்க. அதன் பிறகு நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வெற்றிலை தேவைப்படுது. இந்த வெற்றிலை அப்படிங்கிறது வெற்றியை கொடுக்கக்கூடியது. மேலும் சஷ்டி திதியன்று வெற்றிலை தீபம் ஏற்றி நம்ம முருகப்பெருமான் வழிபாடு செய்யும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான கஷ்டங்களும் தீரும் இல்லையா? அப்போ இந்த நாளில் வெற்றிலைக்கு மிகவும் முக்கியத்துவம் உண்டு அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த இந்த வெற்றிலை தான் இந்த பரிகாரத்துக்கு நம்ம பயன்படுத்த போகிறோம். இதை சுத்தமான தண்ணியில் நல்லா கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க.
அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு துளி அளவுக்கு சந்தனம் வந்து தேவைப்படுது. இந்த சந்தனம் வெள்ளை சந்தனமாகவும் இருக்கலாம், பவுடராகவும் இருக்கலாம், ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதை கொஞ்சம் பன்னீர் விட்டோ அல்லது தண்ணீர் விட்டோ ஒரு பேஸ்ட் மாதிரி வந்துட்டு நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரத்தை செய்யும்போது நீங்கள் வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ நீங்கள் எடுத்து வச்ச அந்த வெற்றிலை வந்து தண்ணியெல்லாம் வடிஞ்சிருக்கும், ஓரளவுக்கு வந்து ட்ரை ஆகிருக்கும். அந்த சமயத்தில் உங்களுடைய வலது கையினுடைய மோதிர விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய ரிங் ஃபிங்கரை பயன்படுத்தி அந்த சந்தன பேஸ்ட்டை தொட்டு வெற்றிலையின் நடுவில் ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. முருகப்பெருமானுக்கு இந்த ஓம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உகந்தது, விருப்பமானது அப்படின்னு சொல்லலாம். இதை வந்துட்டு நாம் இந்த வெற்றிலையில் எழுதிக்கணும். இப்போ ஒரு நிமிஷம் இதை அப்படியே விட்டுருங்க, நல்லா வந்து உலரட்டும். அடுத்தது எண்ணி 6 மிளகு வந்து எடுத்துக்கோங்க. மிளகுங்கிறது கந்தசஷ்டியில் எவ்வளோ மிகவும் முக்கியம் வாய்ந்ததுன்னு உங்களுக்கே வந்து தெரியும். மேலும் நம்மளுடைய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடியது அப்படின்னே சொல்லலாம். ஒரு 6 எண்ணிக்கையில் வந்துட்டு நீங்கள் மிளகு எடுத்துக்கோங்க. புதுசாக வாங்கணுன்ட்டு கூட அவசியம் இல்லை, வீட்டில் சமையல் அறையில் பயன்படுத்திகிட்டு இருக்கிறதையே கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த 6 மிளகையும் உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கிட்டு முருகப்பெருமானை மனதார வேண்டிக்கோங்க. எனக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் என்னை விட்டு நீங்கணும், இனி என் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்கணும் அப்படின்னு ஆத்மார்த்தமாக வேண்டிட்டு இடது கையில் இருக்கிற இந்த மிளகை வலது கையால் ஒன்று ஒன்றா எடுத்து நீங்கள் அந்த ஓம்னு எழுதி வச்சிங்க இல்லையா வெற்றிலை, அதில் வந்துட்டு நீங்கள் வைங்க. பொறுமையாக வந்துட்டு நீங்கள் வைங்க. இப்படி 6 மிளகையும் அந்த வெற்றிலையில் வச்ச பிறகு இதை வந்துட்டு நீங்கள் மடிச்சுக்கோங்க. அதாவது அந்த மிளகு வந்து கீழே விழுகாத மாதிரி இதை நீங்கள் மடிச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு சிவப்பு நிற நூலால் இந்த வெற்றிலையை வந்துட்டு நீங்கள் கட்டிக்கணும். சிவப்பு நிற நூல் இல்லைங்கிறவங்க ஒரு வெள்ளை நிற நூல் எடுத்து அதில் கொஞ்சம் குங்குமமும் தண்ணீரும் அல்லது குங்குமமும் பன்னீரும் கலந்த பேஸ்ட்டில் தோய்த்து எடுத்திங்கன்னா அது ரெட் கலராக வந்து மாறிடும். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் நல்லா வந்து சுற்றிக்கோங்க. அதன் பிறகு இதில் ஒரு 6 முடிச்சு வந்து போட்டுக்கோங்க. இப்போ சங்கல்பம் வைங்க. சங்கல்பம்னா நம்மளுடைய இடது கையில் இந்த முடிச்சு வச்சுட்டு வலது கை கொண்டு முடிக்கிட்டு மறுபடியும் நம்ம என்ன கோரிக்கை நிறைவேறணுங்கிறதுக்காக இந்த பரிகாரம் செய்கிறோமோ அதை நம்ம முருகப்பெருமானிடம் தெரியப்படுத்தணும். கடன் நீங்கணும், கஷ்டம் நீங்கணும் அப்படின்ட்டு மறுபடியும் வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சொல்லிவிட்டு இப்போ முருகப்பெருமானுடைய படம் வச்சுருந்தீங்கனாலும் சரி, விக்கிரகம் வச்சுருந்தீங்கனாலும் சரி, இந்த பாதத்தில் வந்துட்டு நீங்கள் இந்த வெற்றிலை முடிச்சி வந்து வச்சுருங்க. இது ஒரு 6 நாட்கள் வரைக்கும் அப்படியே பூஜை அறையிலே இருக்கட்டும், சரிங்களா? இப்போ 6 நாள் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வந்து நவம்பர் 1 சனிக்கிழமை வரும். நீங்கள் அந்த நாள்லேயும் வந்து எடுக்க வேண்டாம், ஞாயிற்றுக்கிழமை நாளில் எடுத்துக்கோங்க. அதாவது 6 நாள் முழுவதும் வந்து இது நம்மளுடைய பூஜை அறையிலே இருக்கட்டும். இப்போ 7வது நாள் அந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீங்கள் இதை எடுத்து வீட்டுக்கு பக்கத்தில் ஓடுகின்ற நீர்நிலைகள் இருந்தது அப்படிங்கும்போது அங்கே வந்துட்டு இந்த வெற்றிலை முடிச்சு நீங்கள் விட்டுருங்க. இல்லைன்னா எங்கேயாவது மரம் செடி கொடிக்கு அடியில் வந்துட்டு இதை நீங்கள் போட்டுருங்க. இந்த மிளகு 6 நாட்கள் உங்களுடைய வீட்டில் வந்து இருந்திருக்குது. மேலும் இந்த மிளகு வச்சு நீங்கள் சங்கல்பம் எடுக்கும்போது உங்களுடைய கஷ்டம், கடன்கள், வறுமை எல்லாம் நீங்கணும்னு சொல்லி நீங்கள் வேண்டியிருப்பீங்க.
இந்த நாட்கள்லேயே அதுக்கான வழி வந்து கிடைக்க ஆரம்பிச்சிருக்கும். ஏதாவது ஒரு வழியில் நிச்சயமாக முருகப்பெருமான் வந்து உங்களுடைய கோரிக்கையை வந்து நிறைவேற்ற தொடங்கி இருப்பார். கடன் இருந்தால் அதை அடைப்பதற்கான பணவரவு வந்து ஏற்படும். கஷ்டங்கள் இருந்தால் அந்த கஷ்டம் தீர்ப்பதற்கான வழி கிடச்சிருக்கும். நீங்கள் என்ன வந்து முன் வச்சிங்களோ அந்த பிரச்சனையை வந்து தீர்வதற்கான வழியை வந்து இந்த 6 நாள்லேயே வந்து முருகப்பெருமான் காட்டி கொடுத்துருவாரு அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப எளிய பரிகாரம் தான். ஆனால் செய்யக்கூடிய நாள் சக்தி ஊட்டப்பட்டதுங்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு 1000% பலன் வந்து நிச்சயம். அவசியம் எல்லாருமே இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையுங்க. நாளைய நாள் முழுக்க எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.